ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்கிறது. இங்கு திமுக சார்பில் அக்கட்சியின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் சந்திரகுமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிமுக, பாஜக, தேமுதிக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெறாது, ஆளுங்கட்சியின் அதிகார அத்துமீறல் இருக்கும் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. முக்கிய எதிர்க்கட்சிகள் யாரும் களத்தில் நிற்க மறுத்த சூழலில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மா.கி. seethalakshmi போட்டியிடுவதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். இதனால் பெரும் போட்டியின்றி சுமார் 75% வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று திமுக நினைத்திருந்த நிலையில் சீமான் இங்கு வேட்பாளரை நிறுத்துவதால் தமிழக தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி என்ற நேரடி மோதல் உருவாகியுள்ளது. அதே நேரத்தில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் அரசியல் மற்றும் சமூக பின்னணி பற்றி காண்போம். முதலில் திமுக வேட்பாளர் vcchandrakumar. Erode Sengunthar Mudaliar சமூகத்தைச் சேர்ந்த இவர் முதுகலை படிப்பை படித்து முடித்துள்ளார். ஜவுளி மொத்த வியாபாரியான சந்திரகுமார் 1987ஆம் ஆண்டு அதிமுகவில் வார்டு பிரதிநிதியாக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். அதன் பின்னர் ஈரோடு மாவட்ட விஜயகாந்த் ரசிகர் மன்ற மாவட்ட தலைவராகி 2005ஆம் ஆண்டு விஜயகாந்த் தேமுதிக ஆரம்பித்த போது அதன் கொள்கை பரப்பு செயலாளராகவும் விஜயகாந்தின் முக்கிய தளபதியாகவும் செயல்பட்டார். தேமுதிக சார்பில் 2006 சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இதனையடுத்து 2011ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்று ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் சந்திரகுமார் போட்டியிட்டு 10,644 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினரானார். எம்எல்ஏவாக மட்டுமின்றி கட்சி கொறடாவாகவும் சந்திரகுமார் இருந்தார். சட்டசபையில் ஜெயலலிதா விஜயகாந்த் மோதல் ஏற்பட்டதை அடுத்து அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக வெளியேறியது. 2016ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும் என கூறி மக்கள் நல கூட்டணியுடன் கூட்டணி அமைத்தார் விஜயகாந்த். அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என vcchandrakumar கோரிக்கை வைத்தார். ஆனால் அவரது கோரிக்கை ஏற்கப்படாத நிலையில் அவர் தேமுதிகவிலிருந்து வெளியேறி திமுகவில் சேர்ந்தார். 2016ஆம் ஆண்டு திமுக கொள்கை இணைப்பரப்பு செயலாளராக vcchandrakumar நியமிக்கப்பட்டார். தொகுதிக்குள் நல்ல செல்வாக்குள்ளவராகவும் அவர் சார்ந்த செங்குந்தர் முதலியார் சமூகத்தின் செல்ல பிள்ளையாகவும் vcchandrakumar நன்மதிப்பை பெற்றுள்ளார். அடுத்ததாக திமுகவுடன் நேரடி மோதலில் களத்தில் நிற்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் seethalakshmi பற்றி காண்போம். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஈரோடு தொகுதியிலும் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டுள்ளார். இடைத்தேர்தலில் போட்டியிட புதிய வேட்பாளரை அறிவித்தால் அவரை வளைக்க ஆளுங்கட்சி முயற்சிக்கும் என்பதால் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி சார்பில் இருமுறை போட்டியிட்ட அனுபவம் கொண்ட சீதாலட்சுமியை வேட்பாளராக சீமான் தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. வேட்பாளர் சீதாலட்சுமியின் கணவர் பெயர் ரா. செழியன். மாரப்பம்பாளையத்தை சேர்ந்த seethalakshmi MA MPhil படித்தவர். கடந்த 2000 ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை ஆசிரியர் பணியில் இருந்தவர். தற்போது விவசாய பணியுடன் கேபிள் ஆபரேட்டராக தொழில் செய்து வருகிறார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை வேட்பாளரின் வெற்றியை நிர்ணயிப்பதில் சாதிகளும் முக்கிய காரணியாக இருக்கிறது. இத்தொகுதியில் மொத்தம் சுமார் 2,30,000 வாக்காளர்கள் உள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி பெரும்பாலும் நகர பகுதிகளை உள்ளடக்கியது. இங்கு பலதரப்பட்ட சமூகங்கள் வசித்தாலும் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மற்றும் செங்குந்தர் முதலியார் சமுதாய வாக்குகள் பெருமளவில் உள்ளன. இதனால் முக்கிய கட்சிகள் இந்த இரு சமூகத்தைச் சேர்ந்தவர்களையே வேட்பாளர்களாக நிறுத்துகின்றனர். ஜவுளி தொழிலில் ஆதிக்கம் செலுத்தும் செங்குந்தர் முதலியார் சமூக வாக்குகள் இங்கு கணிசமாக உள்ளது. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூக வாக்குகள் சுமார் 60,000த்திற்கும் அதிகமாக உள்ளன. செங்குந்தர் முதலியார் சமூக வாக்குகள் 50,000த்திற்கும் அதிகமாக உள்ளன. இஸ்லாமியர் சமூக வாக்குகள் சுமார் 40,000த்திற்கும் அதிகமாக உள்ளன. அருந்ததியர் சமூக வாக்குகள் 35,000த்திற்கும் அதிகமாக உள்ளன. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர், செங்குந்தர் முதலியார், இஸ்லாமியர், அருந்ததியர் ஆகிய 4 சமூகங்களின் வாக்குகள் தான் இங்கு அதிகமாக உள்ளன. இவர்களை தவிர செட்டியார், Adidravidars, நாடார், யாதவர், பிள்ளை உள்ளிட்ட சமூகங்களின் வாக்குகளும் உள்ளன. இத்தொகுதிக்குள் வலுவாக இருக்கும் செங்குந்தர் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த VC சந்திரகுமாரை திமுக வேட்பாளராக களமிறக்கியுள்ளது. இதனால் கடும் போட்டியை உருவாக்கும் நோக்கில் பெரும்பான்மை சமூகமான கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த சீதாலட்சுமி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சீமானால் களத்தில் இறக்கப்பட்டுள்ளார். கொங்கு மண்டலத்தில் அனைத்து தொகுதிகளிலும் பரவியிருந்தாலும் அரசியல் அதிகாரம் மற்றும் MLA MP seat தங்கள் சமூகத்துக்கு கிடைக்கவில்லை என்ற அதிருப்தி செங்குந்தர் முதலியார் சமூகத்துக்கு இருந்தது. அவர்களது நீண்ட நாளைய கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் இம்முறை சந்திரகுமாருக்கு திமுக வாய்ப்பளித்துள்ளது. இதற்காக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது. இத்தேர்தலில் முதலியார் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு கிடைக்க 100% வாய்ப்புள்ளது. இதேபோல் மற்றொரு பெரும்பான்மை சமூகமான கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்திலிருந்து இம்முறை வேட்பாளரை அதிமுக அல்லது பாஜக நிறுத்தும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த இரண்டு கட்சிகளும் தேர்தலை புறக்கணித்து விட்டன. இதனால் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூக வாக்குகளை கவரும் வகையில் அந்த சமூகத்தைச் சேர்ந்த சீதாலட்சுமியை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சீமான் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு சமூக ரீதியாக கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூக மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
ஆனால் அது வாக்குகளாக மாறுமா என்பதை கணிக்க முடியவில்லை. திமுக நாம் தமிழர் கட்சி என்ற நேரடி மோதல் இருந்தாலும் இரு கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்களின் சாதிகளும் இத்தேர்தலில் முக்கிய பங்காற்றும் என்று உள்ளூர் மக்கள் பேசுகின்றனர். கடந்த 2023ஆம் ஆண்டு இதே தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்ட போது திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் Naidu சமூகத்தைச் சேர்ந்த EVKS இளங்கோவனும் அதிமுக வேட்பாளராக konguvellalargounder சமூகத்தைச் சேர்ந்த தென்னரசுவும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டனர். முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை யாரும் அறிவிக்காத நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த menaka நவநீதனை சீமான் அறிவித்தார். இதன் காரணமாக அங்குள்ள முதலியார் சமூகத்தில் நாம் தமிழர் வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. இம்முறை இரு கட்சி மோதலாக இருந்தாலும் இரு சமூக போட்டியாகவும் இந்த தேர்தல் களம் இருக்கும் என்று உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள் தெரிவிக்கின்றனர். ஆக மொத்தத்தில் ஈரோடு கிழக்கில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது.